எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Gomatha cow traders. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அதை முதல்ல கேட்டுக்கலாமுங்க. நம்ம சேனல் வீடியோ போடுறது ரெண்டாவது விஷயம். மெயின் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்க நிறையா பேர் இருக்கிறீங்க. நம்ம வீடியோ பார்த்து மாடு வாங்கினவங்களும் அதை விட அதிகமாக இருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்கும் முதல் வந்து நன்றியை சொல்லிக்கலாமுங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் தாண்டி ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப் பக்கம் நமக்கு வந்திருக்கீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் நம்ம மாடு வாங்கி கொடுத்த ஆளுங்க தான் ஜாஸ்தியாக இருக்கீங்க. அது இல்லாமல் புது கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டுருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அதிகமாக போடுறதில்ல காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான டைம் இல்லைங்க. இப்போ உங்களை மாதிரி மாடு நிறைய வாங்க வர்றவங்க நிறைய வர்றாங்க. அப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைங்க. அப்போ அப்பப்போ ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுப்பேனுங்க. அது ஷார்ட்ஸில் அதிகமாக போட்டிருப்பேனுங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. முக்கால்வாசி நம்ம ஷார்ட்ஸில் தான் வீடியோ அதிகமாக வருங்க. இப்போ கொஞ்சம் டைம் இருந்தங்காட்டி கொஞ்சம் மாடு வீடியோ எடுத்து போட்டிருக்குங்க. இப்போ இதில் வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிற மாடெல்லாம் பாருங்கள். ஒரு பண்ணையில் பார்த்தீங்கன்னாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாட்டுக்கு பக்கம் ஒரு பண்ணையில் இருக்குங்க. அதில் சில மாடுகளை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. இது ஃபஸ்ட்டு காமிச்ச மாடு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க, நல்ல மாடுங்க. இப்போ ரெண்டாவது காமிச்சிட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி சிந்து கிராஸ் ப்ரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கெடேரி மாடு. நல்ல அருமையான மாடு, முகலட்சணம் நல்ல லட்சணங்க. மாடு நல்லா நெட்டு நீளமான மாடு, மடியும் காம்பு எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. சுழி தப்பில்லாத மாடுங்க. மெயின் வந்து நம்ம ஏரியாவில் சுழி தப்பில்லாத மாடு தான் அதிகமாக கேட்குறாங்க. அந்த வகைக்கு வந்து சுழி தப்பில்லாத மாடுங்க. காம்பு நல்லா இருக்குது. மாடு வால் இறக்க நல்லா இருக்குதுங்க. அதாவது பால் நரம்பு அதை விடமே அருமையாக இருக்குது. மெயின் வந்து நம்ம ஏரியாவில் அண்ணாங்கால் போட்டு முன்னத்தாங்காலை கட்டி மேஞ்ச மாடுங்க இந்த மாடு. அடுத்து நம்ம ஒரு மாடு பார்க்குறோமுங்க. இது பார்த்திங்கன்னா ஜெர்சி சிந்து கலப்பில் இருக்கிற கிராஸ் மாடுங்க. ஈத்து மாடுங்க. அதாவது மூணாவது ஈத்து மாடுங்க. இந்த மாடு வந்து வியாபாரி ரெண்டாவது ஈத்துன்னு சொல்கிறாரு. ரெண்டு ஒன்றும் இல்லைங்க, மூணாவது ஈத்து மாடுங்க. இந்த மாடு மடி செட்டெல்லாம் பாருங்கள், ரெண்டு சைடு ஒரே மாதிரி ஈக்குவலாக தான் இருக்கும். மெயினாக நம்ம சேனலில் காட்டுற மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து பொருள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம சேனலை ஏற்றி காட்டணுங்க. அது நல்லா இருக்கையில் மட்டும்தான் உங்களுக்கும் பிடிக்குங்க. நிறையா பேர் இப்போ வீடியோவில் பார்த்தே மாடு வாங்குறீங்க. அதனால் பொருள் தெளிவாக காட்டி தான் நம்ம மாடு வாங்கி கொடுப்போங்க. இது பார்த்திங்கன்னா பல்லு அறக்கடைங்க, ஆறு பல்லு அடக்கடை சேர்ந்துருக்குங்க. பால் நரம்பை காட்டுறோம் பாருங்கள். இந்த சைடு காட்டுறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் ஆப்போசிட் சைடு அந்த சைடும் நரம்பு இருக்குங்க. நாலு காம்பு ஒரே மாதிரி ஓர்சலான காம்புங்க. அது முன் சரகுல பின்னத்தாம்பு காம்பு மட்டும் லேசாக தூக்குன மாதிரி இருக்குங்க. அதுல எல்லாம் நரம்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. கிறவையெல்லாம் ஒரே மாதிரி தான் பால் கறவை வருங்க. எந்த தப்புதும் இல்லைங்க. அடுத்து ஒரு கிளிக்கும் மாடு பார்க்குறோங்க. ஹெச்எஃப் கிராஸ் பிரீடு மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கிடேரி. எந்த கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகுங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மாடுங்க. மெயின் வந்து நம்ம வாங்கி கொடுக்குற மாடுக எல்லாமே பார்த்திங்கன்னா கூடுதல் வந்து கிராஸ் மாடுக தான் வாங்கி தருவனுங்க. அதுதான் வந்து எல்லா வெயிலுக்கு தாங்குங்க, எல்லா சூழ்நிலைக்கு தாங்குங்க.
எந்த கிளைமேட்டுக்கு போனாலும் அடாப்ட் ஆகிக்குங்க. மெயின் வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு தீவனம் சாப்பிட்ற மாடு கிடையாதுங்க. எந்த ஏரியாவில் எது கிடைக்குதோ அந்த ஃபீடு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை மூணாவது நாள் மாடுகளுக்கு வந்து செட் ஆயிருங்க. அந்த மாதிரி மாடு தானேங்க நம்ம வழி மாடுகள் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. வியாபாரி ஒரு இருபத்தி ரெண்டு கறக்குங்கிறாருங்க, அவ்வளோ கறக்காதுங்க. ஒரு பதினஞ்சுக்கு மேலே ஒரு பதினெட்டு லிட்டர் பால் கறக்கிற கெப்பாசிட்டிங்க அந்த மாடு. அடுத்து ஒரு மாடு பார்க்குறோமுங்க. இது செம்பூத்தில் மாடுங்க. செம்பூத்தில் ப்ரௌன் மாடுங்க. அதாவது ஒரே நேரம் ப்ரௌனுங்க. செம்பூத்து நேரம் வந்து மேலால் லேசாக இருக்குங்க மேலே. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து கிடேரி மாடு. ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸு ஸ்கின்னு. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு போட்டிருக்குது. ஸ்கின்னு நல்லா நைஸு ஸ்கின்னு. வால் இறக்கம் நல்லா இருக்குங்க. காம்பு நல்லா கருங்காம்பு. பால் நரம்பு ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்குதுங்க. எலும்பு கணம் கரெக்டாக இருக்குங்க. முதுகுல வந்து எலும்பு கணம் வந்து கரெக்டாக இருக்குதுங்க. ஒரே மாதிரி லெவலாக இருக்குங்க. நம்ம வீடியோவில் நல்லா மேலே பாருங்கள், உச்சியில் வாக்கியில் ஏதாவது ஏச ஓசல் இல்லாமல் ஒரே மாதிரி லெவலாக தெரியுங்க அந்த எலும்பு கணம். அதுக்காக தான் இந்த மாதிரி எலும்பு கணம் மேலே காட்டியிருப்பேனுங்க. பால் நரம்பையும் காட்டியிருக்கிறேங்க. ஒரே மாதிரி இருக்குங்க. முன்மடியும் பின்மடியுமே எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினேழு லிட்டரு கெப்பாசிட்டிங்க அந்த மாடு. அடுத்து ஒரு ஆல் பிளாக் மொட்டை மாடு ஒன்று பார்க்குறோமுங்க. இந்த மொட்டை மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து கொம்பு சுட்ட மாடு கிடையாதுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ப்ரீடுங்க. சுத்தமான ப்ரீடு மாடு தானுங்க இந்த மாடு. இந்த மாடு நல்லா நெட்டு நீள மாடு. எட்டு மாதம் சினைங்க. இன்னொரு ஒரு மாதம் இருக்குது இந்த மாடு கன்று போடுறதுக்கு. மடி இன்னி உர்றக்கு இருக்குதுங்க. யாராவது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏதாவது இந்த ஒரு மாதம் மேய்க்கிற மாதிரி ஒன்றரை மாதம் மேய்க்கிற மாதிரி ஏதாவது மாடு இருக்குதான்னு கேட்பீங்க. அவங்க கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த மாடு பாருங்கள், எட்டு மாதம் முடிஞ்சு ஒன்பதாவது மாதம் நடக்குதுங்க. இன்னொரு ஒரு மாதம் இருக்குது இன்றைக்கு. இப்போ காட்டிகிட்டு இருக்கிற மாடு மாதிரியே நிறையா மாடு வந்து நம்ம பண்ணைகளுக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க. வார வாரம் நம்ம ஏரியாவில் விற்பனை ஆகிட்டே தான் இருக்குதுங்க. மெயின் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாள் வந்து மாடு வரத்து அதிகமாகவே இருக்குதுங்க. கொஞ்சம் மெயினாக நம்ம ஏரியாவுக்கு வர்றவங்க அந்த நாளாக பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகளை பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துடலாமுங்க. இப்போ காட்டிகிட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி மாடு ஆறு பல்லு கடமுளப்பு ஸ்டார்டிங்க. ரெண்டாவது ஈத்து கெடேரி. பால் நரம்பு நல்லா இருக்குது. மடி லூஸ் இருக்குது. இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்க. சுருங்குனது ஒரு இருபது நாள் ஆகும். வியாபாரி ஒரு பத்து நாளில் கன்று போட்டுங்கிறாரு. சுருங்குனது ஒரு இருபது நாள் ஆகும். மாடு நல்லா நெட்டு நீளம், ஹைட்டு வெயிட்டான மாடுங்க. எந்த தகராறும் கிடையாதுங்க. அருமையான மாடு. ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்க. இந்த மாதிரி மாடுக வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷனுங்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. So thank you for வாட்சிங் my videos. Support my channel. பின்ன இதோட விலை நிலவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு போடுங்க. அதை பார்த்துட்டு என்ன விலை வரும், வியாபாரி என்ன சொல்கிறாரு, நம்ம என்ன விலைக்கு வாங்குங்கிறது உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையாக சொல்லிடலாங்க. ஸோ ஓகே, தேங்க்யூங்க. வெகு விரைவாகவே அடுத்த வீடியோ வருங்க.